நான் திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வருங்கிறது அவங்களுக்கு கவலை, எல்லாருக்கும் கவலை அதுதான். இவன் என்னையா ஒரே அடியா போய் நின்னுகிட்டான் அப்படின்னு. எங்களுக்கு இடம்தான் அதிகமா வேணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தா நான் ஒரு பக்கம் பிஜேபி கிட்டும் பேசணும், அதிமுக கிட்டும் பேசணும், விஜய் கிட்டையும் பேசணும், திமுகவிலையும் இருக்கணும். திமுகவுக்கு நான் வந்து சூறா காட்டணும், விஜய் கிட்டையும் நாங்க பேச முடியும், அதிமுக அண்ணன் எடப்பாடி பழனிசாமி கிட்ட நாங்க பேசுவோம், ஏன் பிஜேபியோட கூட எங்களால் பேச முடியும் அப்படின்னு எல்லா கதவையும் நான் திறந்து வைக்கணும். எனக்கு அது ஒரு பொருட்டே இல்லை. எல்லா கதவையும் நான் சாத்திட்டேன். பிஜேபியா வேண்டாம், பாமகவா வேண்டாம், அதிமுகவா பிஜேபி இருக்கு வேண்டாம், விஜயா அவங்களால் உருவாக்கப்பட்டு களத்துக்கு வந்திருக்கிற தம்பி வேண்டாம். எல்லா கதையும் மூடிட்டு நான் இங்க நிக்கிறேன்னா நான் என்ன முட்டாளா? விவரம் தெரியாதா? நீங்க சொல்ற மாதிரி ஏன் 4 சீட்டுக்கு 6 சீட்டுக்கு நான் இங்க நிக்கணும்? ஏன் நிற்கணும் என்றால் நான் அம்பேத்கரின் மாணவன், பெரியாரின் பிள்ளை, சனாதனத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக நிற்கிறேன். சமூக நீதியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நிற்கிறேன். அரசியல்வாதிகள் யாரும் எல்லா கதவுகளையும் அடைத்துக் கொள்ள மாட்டார்கள். திருமாவளவன் அடைத்து விட்டு அரசியல் செய்கிறான். பாமகவோடு உறவு இல்லை. அந்த முடிவில் உறுதியா இருக்கிறோம். இப்ப சில பேர் வேற கிளப்புறான், அது ரெண்டா உடைஞ்சிருச்சு. அது உடைஞ்சதுல ஒண்ணு இங்க வந்தா நீங்க ஏத்துக்குவீங்களா? நோ, எங்களுக்கு அது தேவையில்லை, எங்களால் அது இருக்க முடியாது. அது வெளிப்படையா நான் பேசுறேன். சாதியவாத அமைப்புகளோடும் மதவாத அமைப்புகளோடும் சனாதன சக்திகளோடும் வெறும் தேர்தலுக்காக சில இடங்களுக்காக நாங்கள் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். இது வெளிப்படையான அறிவிப்பு. எவ்வளவு இடங்கிறத நாங்க நெகோசியேஷன்ல பாத்துக்குவோம், அது வேற. எத்தனை இடங்கள் வேண்டும், எத்தனை இடங்களை இறுதி செய்ய வேண்டும் என்பதை பேச்சுவார்த்தையின் போது நாங்கள் முடிவு செய்வோம். அது போதுமா போதாதா என்பதை எங்கள் கட்சியின் தலைமை குழு முடிவெடுக்கும். தேர்தல் வரும் போகும், இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும். நான் பிஜேபி ஆதரித்தால் என்னால் சமூக நீதியை பேச முடியாது. பிஜேபி ஆதரித்தால் என்னால் மதச்சார்பின்மையை பேச முடியாது. நான் பிஜேபி ஆதரித்தால் நான் சமத்துவத்தை பேச முடியாது. நான் பிஜேபி ஆதரித்தால் சிறுபான்மை மக்களின் நலன்கள் குறித்து பேச முடியாது. நான் பிஜேபி ஆதரித்தால் கிறிஸ்தவர்களோடும் இஸ்லாமியர்களோடும் நல்லிணக்கமாக நான் கைகோர்க்க முடியாது. நான் பிஜேபி ஆதரித்தால் சில இடங்கள் கிடைக்கலாம், தனிப்பட்ட முறையில் எனக்கு பதவி கிடைக்கலாம். ராம்விலாஸ் பாஸ்வான் மாதிரியும் அண்ணன் ராம்தாஸ் அத்வாலே மாதிரியும் ஏன் நம்ம ஊர் எல் முருகன் மாதிரியும் நான் தனிப்பட்ட முறையிலே பயன்பெற முடியும். ஆனால் என் சொந்த பந்தங்களோடு என்னால் உறவாட முடியாது. சிறுபான்மை மக்களோடு என்னால் அரசியல் செய்ய முடியாது. புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த அரசியலை நான் உரத்து பேச முடியாது.
பதவி உண்டோ இல்லையோ, என் இறுதி மூச்சு வரையில் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளுக்காகவே வாழ்ந்து மடிந்தான் திருமாவளவன். பெரியாரின் பிள்ளையாக வாழ்ந்து மடிந்தான் திருமாவளவன் என்பதுதான் என் வாழ்க்கையின் செய்தியாக இருக்க வேண்டும். திருப்பரங்குன்றம் அயோத்தியாக மாறும். அதற்கு என்ன பொருள்? யாரை மிரட்டுகிறீர்கள்? அயோத்தியிலே பாபர் மசூதியை இடித்ததை போல் இங்கே சிக்கந்தர் தர்காவை இடிப்போம், அதுதான் அதற்கு பொருள். சிறுத்தைகள் இருக்கிற வரையில் அதற்கு ஒருபோதும் இங்கே இடம் கொடுக்க மாட்டோம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏதோ மேடைக்கு பேசுகிறேன் என்று எண்ணாதீர்கள். நாங்க ஓட்டு பொறுக்கிறதுக்காக பொது வாழ்க்கைக்கு வந்தவர்கள் இல்லை, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, நமக்கு ஓட்டு வருமா வராதா, இப்படி பேசினா திமுக நம்மளை கூட்டணியில வச்சுக்குமா வச்சுக்காதா, I don't care. அதை பற்றி நான் கவலைப்பட்டதில்லை. அதை சிக்கந்தர் மலைன்னு சொல்லக்கூடாது. யார் சொல்றது? சங்கிகள் சொல்லுகிறார்கள். சங்கிகள் எங்கெல்லாம் இருக்கிறார்கள்? நீதித்துறையிலும் இருக்கிறார்கள். அதுதான் பிரச்சனை. சங்கிகள் எங்கெல்லாம் இருக்கிறார்கள்? காவல்துறையிலும் இருக்கிறார்கள். காக்கி சட்டைக்குள்ள சங்கிகள் இருக்கிறார்கள். சங்கிகள் எங்கெல்லாம் இருக்கிறார்கள்? பேராசிரியர்களாகவும் துணைவேந்தர்களாகவும் இருக்கிறார்கள். சங்கிகள் எங்கெல்லாம் இருக்கிறார்கள்? உச்ச நீதிமன்றத்திலும் இருக்கிறார்கள், உயர் நீதிமன்றத்திலும் இருக்கிறார்கள், மதுரை கிளையிலும் இருக்கிறார்கள். அதுவும் முருகன் பெயரையே வைத்திருக்கிறார்கள். சுவாமிநாதன் தான், முருகன் தான் அதுக்கு பேரு. அப்போ சுவாமிநாதன் வடிவத்திலும் சங்கி மதுரை மண்ணிலே உண்டு. அவர் எக்ஸாம் எழுதிலாம் பாஸ் பண்ணி வந்தவர் கிடையாது. IAS மாதிரி, IPS மாதிரி. அப்படி வந்த பல பேர் உயர் நீதிமன்ற நீதிபதியா இருக்கிறாங்க. அப்படி வந்தவர்கள் உயர் நீதிமன்ற நீதிபதியாக பல பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் சங்கிகளாக இருக்கிறார்கள். உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் பெரும்பான்மையாக இருப்பவர்கள் RSS ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள், அல்லது RSS பயிற்சி பெற்றவர்களாக இருக்கிறார்கள், RSS கொள்கையை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதனால் தான் பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் அவர்கள் விரும்பியபடி தீர்ப்பை எழுதி கொண்டார்கள். அப்ப பாபர் மசூதி தள்ளி ஒரு இடத்துல அரசாங்கமே இடம் கொடுங்க, அவங்க கட்டிக்கிட்டோம். இதுக்கு பேர் தான் கட்ட பஞ்சாயத்து. கட்ட பஞ்சாயத்துனா என்னன்னா, கட்டன்னா ஷார்ட்னு அர்த்தம். கட்டன்னா கட்டையில உட்கார்ந்து பேசுற பஞ்சாயத்து இல்ல, ஷார்ட். கட்ட பஞ்சாயத்துனா ஷார்ட். நீதிமன்றம்னா லாங்கா இழுத்துட்டு போவோம் வருஷ கணக்கில், பல வருஷம், 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் போயிடும். ஷார்ட்டா முடிக்கணும்டா உட்கார்ந்து ஊர்ல பேசி இப்படி போ இப்படி போ முடிவு பண்ண ஒரு தீர்ப்பு சொல்லிடுவான். அதுக்கு பேர் கட்ட பஞ்சாயத்து. இது என்ன தீர்ப்பு? இதுதான் RSS தீர்ப்பு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.